வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். ஹைக்கூ சீரியஸில் நம்ம இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறத ரெண்டாவது எபிசோட். இன்றைக்கி நம்ம ஹைக்கூவுடைய இலக்கணத்தை பற்றி தான் கற்றுக்க போகிறோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஹைக்கூ சார்ந்து, ஹைக்கூங்கிறது ஒரு காட்சி கவிதை. நம்ம ஒரு காட்சியை வந்து ஒரு கவிதை வடிவமாக நம்ம பதிவு பண்ண போகிறோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் விதி, அது மூன்று அடியில் இருக்கணும். ஏன் சட்டையில் உள்ள பட்டன் மூணு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மூணே மூணு அடி. அந்த மூணு அடியில் மொதல் ரெண்டு அடி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு அடிகள் எப்படி இருக்கணும்னாக்கா அது ஒரு பகுதியாக இருக்கும். கடைசி அடி இருக்குல்ல, அது ஒரு தனிப்பகுதியாக இருக்கும். ரெண்டாவது ஈற்றடி. இந்த ஈற்றடி எப்படி இருக்கணும்னாக்கா, கடைசி அடி, இந்த மூணாவது அடி சொன்னேன்ல, அது வந்து ஒரு பெயர் சொல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. வினை சொல்லை விட ஒரு பெயர் சொல்லாக இருந்ததுனாக்கா அது கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. மூணாவது எளிமை. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கவிதை வடிவம். ஹைக்கூங்கிறது எளிமையான ஒரு கவிதை வடிவம்னு ஏன் சொல்லப்படுது அப்படின்னாக்கா, அது எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக. அப்போது ஒரு பாமரருக்கு கூட அது புரியக்கூடிய ஒரு வடிவமாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக நம்ம மரபு கவிதையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா புலவர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் இது அப்படி கிடையாது ஹைக்கூ. அதனால தான் அது எளிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளது உள்ளவாறு, இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து வேணாம், உள்ளது உள்ளவாறு அப்படியே சொல்லு, ரியலிஸ்டிக்காக அது வந்து இருக்கணும், உண்மையாக இருக்கணுங்கிறதுக்காக அதை சொல்ல வராங்க. உண்மைக்கு மிக அருகில். இது என்னென்னா வேணும்னா கொஞ்சோண்டு கற்பனையை சேர்த்துக்கலாம், அதனால தான் உண்மைக்கு மிக அருகில் அப்படிங்கிற இன்னொரு இலக்கண விதியை வந்து அவங்க சேர்க்குறாங்க. பெரும்பாலும் நிகழ்காலத்தில் அப்படின்னா என்னென்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே நம்ம சொன்னோம்னாக்கா அதை நம்ம காட்சிப்படுத்தி நம்மளோட கற்பனை கண்ணால் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏதுவானதாக இருக்குங்கிறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. சரி, அப்போது நம்ம இறந்த காலத்தில் வந்து எழுதக்கூடாது அப்படின்னு கேட்டாக்கா அப்படி எழுதுறது தப்பு கிடையாது. ஆனால் நிகழ்காலத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா அது ஜென் தத்துவத்தோடு அது வந்து தொடர்பு படுத்தி வருது. ஜென் தத்துவம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை பற்றி நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட எடுத்திருக்கேன் ஜோடின்னு. அதோட டிஸ்கிரிப்ஷனை நான் வந்து கீழே லிங்க்கில் நான் தரேன், கண்டிப்பாக அதையும் மறக்காமல் பாருங்கள். ஜென் தத்துவத்தை பற்றி தனி எபிசோடே நான் ஹைக்கூ சீரியஸில் நான் பண்ண போகிறேன். அடுத்தது தெளிவுபட கூறல். தெளிவுபட கூறல்னாக்கா சில பேர்லாம் பேசுகிறது புரியாது, சில பேரோட கவிதை புரியாது. அப்படிலாம் இல்லாமல் சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக சொல்லிடுங்க உங்களுடைய ஹைக்கூவில் அப்படிங்கிறது தான் அந்த தெளிவுபட கூறல் அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறாங்க.
படிமம் குறியீடு. இந்த படிமம் குறியீடு பற்றி தனி எபிசோடு கூடிய விரைவில் வரப்போகுது. அப்போது நீங்கள் தெளிவாக அது என்னங்கிறத புரிஞ்சுப்பீங்க. சிற்றுயிரை சிறப்பித்தல். இந்த உலகங்கிறது எல்லாருக்கும் பொது பொதுவானது. நம்ம மனிதர்களாகிய நம்ம வந்து பேருயிர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சிற்றுயிர்களுக்கும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான உரிமை வந்து இருக்குது. அப்போது நம்ம சிற்றுயிரை வந்து இந்த ஹைக்கூவில் வந்து சிறப்புப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. பருவம், அது சார்ந்த பொருள், விலங்கு, பறவை. பருவம் சார்ந்த ஒரு கவிதையாக ஜப்பானியத்தில் வந்து இந்த ஹைக்கூ வந்து இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பாரம்பரியத்தில் அந்த பருவ மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக வந்து பார்க்கப்படுது. அதை ஒட்டி அங்கே மலரக்கூடிய மரல் மலர்கள், அப்புறம் அங்கே நடக்கக்கூடிய சிறப்பான நிகழ்வுகள்லாம் வந்து போற்றி இந்த ஹைக்கூவில் வந்து பாடப்படுது. அதனால் அது சார்ந்த விஷயங்களோ விலங்கு, பறவை இதெல்லாம் வந்து உள்ளார கொண்டு வர்றது நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த ஜப்பானிஸ்டிக் கவிதை வடிவமாக ஹைக்கூ வந்து நமக்கு படும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது பெரும்பாலும் மக்களால் வந்து பின்பற்றப்படுற விதி கிடையாது. ஏன்னா இந்தியாவில் இப்படிப்படுற விஷயம்லாம் வந்து கிடையாது. அதுங்கிறதுனால இதெல்லாம் பெருசாக நம்ம ஹைக்கூவில் எடுத்துக்கிறது இல்லை. அதனால் இது ஒரு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான விதியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். சொற்செறிவு மொட்டு மொத்தமாகவே மேக்சிமமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா பத்து வார்த்தை இருக்க போது இந்த மூணே மூணு வரியில். நான்லாம் ஆறு ஏழு வார்த்தைகள் தான் பயன்படுத்துவேன் பெரும்பாலும் ஹைக்கூ எழுதுறதுக்கு. அப்போது நம்ம ரொம்ப சொற்கட்டமைப்பு வந்து ரொம்ப கான்க்ரீட்டாக இருந்தாக்கா, சொற்செறிவாக இருந்தாக்கா அந்த ஹைக்கூ வந்து நல்ல வடிவில் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான வார்த்தை தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். பேசுகிறது கூட பார்த்து பேசு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சொல்லுவாங்களே. அப்போது இந்த ஹைக்கூலையும் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகளில் எந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொண்டு எந்த மாதிரியான வார்த்தையை நம்ம போட்டாக்கா நம்மளுடைய ஹைக்கூ இன்னும் கூடுதல் அழகியலாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்ம கவனம் செலுத்தி நம்ம ஹைக்கூ அமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதியாக வந்து சொல்லப்படுது. ஊழை சடையற்ற தந்திமொழி. இந்த ஊழை சதையற்ற தந்திமொழி அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ஃபேக்ஸு நம்ம செய்தி அனுப்புகிறோம், என்ன தேவையோ அது மட்டும்தானே வந்து அதில் செய்தியாக வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். ஏன்னா அங்கே உங்களுக்கு தெரியும் அந்த ஃபேக்ஸில் வந்து செய்தி அனுப்புறதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து காசு அப்படிங்கிறதுனால. அப்போது அந்த வார்த்தைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தரப்படுது இல்லையா, அதே மாதிரி தான் ஹைக்கூக்கு வந்து தேவையில்லாத வார்த்தையெல்லாம் போடாதீங்க அப்படிங்கிறாங்க. இரு காட்சிகள் கூடுதல் சிறப்பு. ஒரே ஒரு காட்சி இருந்தால் போதுமானது தான். அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னது, காட்சி கவிதை தான் ஹைக்கூ அப்படிங்கிறது. ஆனால் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து ரெண்டு காட்சி ஒரு ஹைக்கூக்கு இருந்ததுனாக்கா அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஹைக்கூ அப்படின்னு அவருடைய கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. அதனால் ரெண்டு காட்சிகள் ஒரு ஹைக்கூக்கு இருந்ததுனாக்கா அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
அனுபவத்தில் உணர்ந்ததையோ கண்டதையோ. நீங்கள் கற்பனையாக நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஹைக்கூ ஆக்கிறதுக்கு பதிலாக ஒரு நிஜமாக நீங்கள் வந்து பார்த்ததை அனுபவித்து அதை ஹைக்கூ ஆக்குனீங்கனாக்கா கண்டிப்பாக அந்த ஹைக்கூ ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறத ஒரு விதியாக சொல்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் ஹைக்கூக்கான இலக்கணம் என்னங்கிறத நல்லா தெளிவாக கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த எபிசோடில் எது எதெல்லாம் ஹைக்கூவில் கூடாது அப்படிங்கிறது தான் கற்றுக்க போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.